ஹாய் வீவர்ஸ், போன வருஷத்தில் நான் ரெண்டு ஆடு இழந்துட்டேன் இந்த சளி பிடிச்சதுனால. சளி வந்து சனியை மாதிரி வந்திருக்குது பாருங்கள் எனக்கு. இந்த வருஷம் அப்படி இல்லைங்க. ஈவினிங் பார்த்தேன், ஒரு ஆடு லைட்டாக தும்மிட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு மருந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். காலையில் பார்க்குறேன் எல்லா ஆடும் தும்முது. கிட்ட போய் பார்த்தா மூக்கெல்லாம் ஒழுவிட்டு இருக்குதுங்க. பயம் வந்துடுச்சு. ஆகா, போன வருஷம் ரெண்டு ஆட்டை இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு காலையில் ஒரு டைம் கொடுத்தேன், ஈவினிங் ஒரு டைம் கொடுத்தேன், ஈவினிங் நாலு மணிக்கு ஒரு டைம் கொடுத்தேன். ஃபுல்லாக ரெக்கவர் ஆகி வந்துடுச்சுங்க. ENROTAS BHங்க அந்த மருந்து பேர். இரநூத்தி பதினஞ்சு ரூபா, நூறு எம்எல். ஆட்டுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு எம்எல், ஒரு எம்எல், ஒன்றேகால் எம்எல் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். மாடு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. பழைய வீடியோலையும் போட்டிருக்கேன் பாருங்கள், ஒரு வீடியோலையும் இருக்குது அது எப்படி மருந்து கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக கேட்குதுங்க அந்த மருந்து. போன வருஷமும் கடை கடைசியாக இந்த மருந்து தான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வருஷம் மூணு டைம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த அந்த வருஷம் ஃபுல்லாக எனக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சுது. இப்போது நான் கொடுத்துட்டேன், ரெண்டு டைம் கொடுத்துட்டேன். இன்றைக்கி ஈவினிங் நாளை காலையில் ஒரு டைம் நான் கொடுத்தேனாக்கா சரியாயிடும், ஃபுல்லாக ரெக்கவர் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் எனக்கு கவலை இல்லை. ஒரு வருஷத்துக்கு எனக்கு சளி பிடிக்காது. அவ்வளோ மழை பெய்யும் போதெல்லாம் சளி பிடிக்க மாட்டுது. ஆடு மழையில் நனையுது, அங்கே போகுது இங்கே போகுது, துவான்னு அடிக்கும், நனையாது, சளி பிடிக்கல நனையும் போது. பாருங்கள், இந்த மார்கழி மாதத்தில் அப்படி சளி பிடிச்சிடுச்சுங்க. மூக்கு ஒழுகுதுங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நமக்கெல்லாம் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வருதுங்க. நம்மளே ஹாஸ்பிட்டல் போனால் ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா செலவாகுது. சளி தும்மல் ஜுரம்னு சொல்லிட்டு போனால் இங்கே ஜுரம் வந்துடுதுங்க. ரெண்டு நாள் கவனிக்காம விட்டோம்னு வச்சுங்களேன், அப்படியே சோந்துருது, இறை எடுக்க மாட்டுது, ரொம்ப டல்லாகிடுது. அதுக்கப்புறம் நம்ம அதை ரெக்கவர் பண்ணி கொண்டு வரது ரொம்ப சிரமமாக போச்சு. போன வருஷம் குட்டி போட்டு ஆடுங்க, ரெண்டு குட்டி போட்டு இருந்துச்சு, தாயாடு இறந்துருச்சுது. இந்த சளி பிடிச்சி அதை பார்க்காம விட்டுது. ஜுரம் வந்து ரொம்ப தண்ணி பாட்டில் ஏற்றி கடைசியாக டாக்டர் அழைச்சிட்டு வந்து ஊசி போட்டு என்னென்னமோலாம் பண்ணி பார்த்தோம், தாயாடை காவந்து பண்ண முடியல. அப்புறம் அந்த குட்டிக்கு வந்து நான் கைப்பால் கொடுத்து அவ்வளோ கஷ்டப்பட்டு காவந்து பண்ணோம் ரெண்டு குட்டியும். அதனால் இந்த வருஷம் கொஞ்சம் உஷாராயிடுச்சுது. நீங்களும் அந்த என்ட்ரோடஸ் ENROTAS BHன்னு இருக்கு பாருங்கள், அந்த மருந்து வாங்கி கொடுங்க. இரநூத்தி பன்னெண்டு ரூபா, நூறு எம்எல் நல்லா இருக்குது. அதை வாங்கி கொடுங்க, உடனே ரெக்கவர் ஆகிடுது. ஒரு டைம் கொடுத்தோடனே ஓரளவு ரிசல்ட் தெரியுது. ரெண்டாவது டைம் கொடுக்கும்போது ஃபுல்லாக க்யூர் ஆகிடுது. மூணு டைம் கொடுத்துட்டோம்னா நம்ம அந்த ஒரு வருஷத்துக்கு அந்த பிரச்சனை சளி தொல்லை இல்லாமல் போய்டுது. நீங்களும் வாங்கி கொடுங்க, உங்கள் ஆடுங்களை பத்திரமா பார்த்துக்குங்க. ஆடு வளர்க்குறது அவ்வளோ சூப்பரான தொழிலுங்க. எல்லோரும் வளர்க்கலாங்க, கொஞ்சம் இடம் இருந்தால் போதுங்க. பசுந்தீவனம் அந்த காலம் மட்டும் பசுந்தீவனத்துக்குலாம் அலைய தேவையில்லைங்க. கடலைக்கொடி கிடைச்சா கடலைக்கொடி வாங்கி வச்சுக்கலாம். சோளத்தட்டை இருந்தால் சோளத்தட்டை வாங்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கை தீவனம் மேக்கப் பண்ணி வச்சுக்க வேண்டியதாங்க. நான் அந்த கம்பு, சோளம், உளுந்து, கோதுமை கிடச்சிச்சு, கோதுமை, ரேஷன் அரிசி எல்லாத்தையும் கலந்து ஊற வச்சு அள்ளி வச்சுட்டேன். அழகாக சாப்பிட்டுட்டு இருக்குது. குட்டிங்களுக்கு மட்டும் கொடுக்குறது வெயிட்டுக்காக, தாயாடுங்களுக்கு இது கொடுக்குறது கிடையாது. எப்போயாச்சும் கொடுப்பேன், பத்து நாள் ஒரு டைம் அந்த மாதிரி. மித்தபடி ஃபுல்லாக கடலைக்குடி எது கிடைக்குதோ அதை வச்சு ஓக்க பண்ணி ஓட்டியாச்சுங்க. விளையாட்ட ஆரம்பித்தது. இன்றைக்கி வந்து அது ஒரு நல்ல லாபகரமான தொழிலாகவே ஆயிடுச்சுது. ஓகே, நீங்களும் வளங்க. ஆடு வளர்க்குறது விவசாயம் சார்ந்த தொழில் தான். தாராளமாக ஆடு வளர்க்கலாம், வளங்க.